இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான மரபு சொல் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான மரபு ரீதியான சொல், அதாவது நம் முன்னோர்கள் வழங்கிய சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? எறும்பு, இதன் தொகுதி மரபு பெயர் என்ன? கும்பல், குழு, கூட்டம், குவியல்.
சரியான சொல்
எறும்பு கூட்டம். ஆண் யானையின் பெயர்? கடுவன், களிறு, அளவன், களை.
சரியான சொல்
களிறு. நாற்று வினை மரபுச் சொல் விதை, தூற்று, நெய், நடு.
சரியான சொல்
நாற்று நடு. காய்கறி வினை மரபுச் சொல் அரி, அரு, ஒடி, வெட்டு.
சரியான சொல்
காய்கறிகளை அரி. வாழைமர உறுப்பின் பெயர்? ஓலை, தாள், இலை, தோகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
விறகு தொகை மரபுச் சொல் கட்டு, குவியல், வரிசை, போர்.
சரியான சொல்
விறகு கட்டு. குதிரையின் இருப்பிட பெயர்? தொழுவம், பண்ணை, கொட்டில், பட்டி.
சரியான சொல்
குதிரை கொட்டில். கத்தரிக்காய் வித்து பெயர்? மணி, விதை, முத்து, கொட்டை.
சரியான சொல்
கத்தரி விதை. வெண்டைக்காயின் இளமை பெயர்? மூசு, வடு, கச்சல், பிஞ்சு.
சரியான சொல்
வெண்டை பிஞ்சு. பசுவின் இளமை பெயர் குட்டி, கன்று, பரல், குருளை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கழுதையின் ஒலி மரபு பெயர் கதறும், கத்தும், ஊளையிடும், சீறும்.
சரியான சொல்
கழுதை கத்தும். சந்தனம் இதன் வினை மரபுச் சொல் சூட்டு, இடு, தீட்டு, பூசு.
சரியான சொல்
சந்தனம் பூசு. நெல்லின் இளமை பெயர் நாற்று, கன்று, பிள்ளை, வடலி.
சரியான சொல்
நெல் நாற்று. பால் இதன் வினை மரபுச் சொல் தின், உண், பருகு, குடி.
சரியான சொல்
பாலை பருகு. பாட்டு இதன் வினை மரபுச் சொல் ஏற்று, வரை, புனை, பாடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பெண் குரங்கின் பெயர் பிடி, குரங்கு, பிணை, மந்தி.
சரியான சொல்
மந்தி. நீர் வினை மரபுச் சொல் கருக்கு, ஊற்று, பாய்ச்சு, விடு.
சரியான சொல்
நீர் பாய்ச்சு. குருவி இதன் ஒலி மரபுச் சொல் கீச்சிடும், கரையும், கூவும், அலறும்.
சரியான சொல்
குருவி கீச்சிடும். கோலம் வினை மரபுச் சொல் போடு, இடு, வரை, தீட்டு.
சரியான சொல்
கோலம் இடு. வீடு வினை மரபுச் சொல் முடை, செய், கட்டு, வேய்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நெற்செடியின் பெயர் மஞ்சரி, குழை, கொத்து, கதிர்.
சரியான சொல்
நெற்கதிர். தென்றல் வினை மரபுச் சொல் வீசும், அடிக்கும், வரும், போகும்.
சரியான சொல்
தென்றல் வீசும். முந்திரி தொகுப்பிட பெயர் காடு, சோலை, தோப்பு, தோட்டம்.
சரியான சொல்
முந்திரி தோப்பு. விடை வினை மரபுச் சொல் சொல், கூறு, தீட்டு, இயற்று.
சரியான சொல்.
விடை கூறு. பறவை மலத்தின் பெயர் புழுக்கை, சாணம், விட்டை, எச்சம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.